குரு நேயர்களுக்கு வணக்கம். கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு யாரை பத்தின கதையை கேட்கலாம்? தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. ஒவ்வொரு படை வீடெல்லாம் நம்ம போய் தரிசனம் பண்றோம். 6 படை வீடு அப்படின்னு சொல்றோம். ஆனா ஆற்றுப்படுத்துதல் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் arupadai veedu, 6 படை வீடு இதெல்லாம் வந்து. சரி, யார் அப்படி முருகனை முதல் முதல்ல ஆற்றுப்படுத்தினா? எதனால இந்த 6 தலங்கள் இவ்வளவு பெருமையா போற்றப்படுகின்றன? அதுக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நேரா பாண்டிய நாடு மதுரைக்கு போகலாம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நக்கீரர் ஞாபகம் இருக்கா? அந்த நக்கீரர் அகந்தையால சிவபெருமான் வந்திருக்கின்றார், ஒரு கவிதையை சொல்றார்னு தெரிஞ்சும் அவர் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமா அவருடைய வீட்டு பெண்ணை பத்தி கேட்கிறார். உன்னுடைய மனைவிக்கும் கூந்தல்ல இயற்கையா மனம் இருக்கா? எதனால சிவபெருமான் கோபம் உற்றார்? ஒரு நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம்னு சொன்னதுக்கு கோவப்பட்டாரானா? கிடையாது. தமிழுக்காக அலைந்து திரியும் குடும்பம் அது. சுந்தரா ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு கேட்கிறாராம் சுந்தரர். அட போப்பா, எனக்கும் என்னுடைய மனைவி பறவையாருக்கும் ஒரே பிரச்சனை, இரு இரு நான் போய் தீர்த்து வைக்கிறேன், ஆனா நீ பாடுறதை நிறுத்திடாத அப்படின்னு திருவாரூரில் நடந்து சென்று சுந்தரரை பாட வைத்த சிவபெருமான். ஒரே காது தோடோட பெண்கள் நம்ம எங்கேயா வெளியில போயிடுவோமா? ஆனா அபிராமி 79வது பாடல் அபிராமி அந்தாதியை அபிராம பட்டர் பாடும் பொழுது தன்னுடைய காதில் இருக்கும் அந்த காதணியை நிலா மாறி தூக்கி போட்டா. விழிக்கே அருளுண்டுன்னு பாடும் பொழுது அடுத்த 21 பாட்டுக்கு ஒத்த காது கம்மலோட நின்னா ஒருத்தி. எதனால? தமிழ் பாட்டுக்கு. இப்படி தமிழுக்காக ஓடி அந்த தமிழ் பாடலை வாங்கும் குடும்பம் அது. அதனால ஒரு தமிழ் பாடல் அந்த புலமையில தவறு அப்படின்னு நக்கீரர் சொல்லும் பொழுது உண்மையா பக்தியோட அதை சுட்டி காட்டினால் இறைவன் பெருமையாகத்தான் எடுத்திருப்பார். ஆனா அதுல கொஞ்சம் அகந்தை, ஆணவம். யார் ஒருத்தரை நம்ம ஏதாவது மனம் வருந்தி பேசும் பொழுது அவங்க வீட்டு பெண்ணை பற்றி சொல்லும் பழக்கம் இன்னும் சிலருக்கு இருக்கு. அது ரொம்ப தவறான செயல். வீட்டு பெண்ணையும் வைத்து அவளுக்கும் இயற்கையாக கூந்தலில் மனம் உள்ளதான்றது அரசவையில தேவையில்லாத பேச்சு. அதனால் உடல் உபாதை பெற்று மதுரையிலிருந்து நேரா ஒரு டாக்டர் வீட்டுக்கு வர்றார். எந்த டாக்டர் வீடு தெரியுமா?
திருப்பரங்குன்றம் அப்படின்னு முருகப்பெருமான் அருள் ஆட்சி செய்யும் முதலாம் படைவீடு. திருப்பரங்குன்றம் முருகனுடைய கோயில் தான் நமக்கு தெரியும். ஆனா அங்கே சிவபெருமானும் அற்புத லிங்க திருமேனியில் காட்சி கொடுக்கும் மலை கோயில் அது. சரி, இப்ப நக்கீரர் உடம்பெல்லாம் வியாதி, வியாதியோடு இங்க வரார். தான் அகந்தையால் இறைவனை பேசிவிட்டோம் என்பதையும் உணர்ந்து விட்டார். இப்ப என்ன பண்ணலாம், இந்த உடல் உபாதையிலிருந்து நான் மறுபடியும் மாறணும் இல்லையா, அப்ப இறைவனிடம் தானே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றம் அங்க ஒரு நீர்நிலை குளம் இருக்கு, அது பக்கத்துல உட்காந்து சிவபூஜை தான் பண்ற. சிவபூஜை செய்யும் பொழுது ஏதோ சலசலன்னு ஒரு சத்தம். இப்ப இங்கே ஏதாவது சலசலன்னு கேட்டா நம்ம அப்படி திரும்பி பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி அவருடைய கவனம் சிதறுது. என்ன அப்படின்னு பூஜையை விட்டுட்டு பார்க்கிறார். பக்கத்துல ஒரு பெரிய மரம், அந்த மரத்துல ஏதோ ஒரு சலசலப்பு, காய்ந்த இலை ஒண்ணு விழுது. விழுந்தது அங்க இருந்த குளத்துல பாதி இலை படுற மாதிரியும், நிலப்பகுதி இருக்கும் இல்லையா, அங்க பாதி இலை படுற மாதிரியும் விழுது. ஒரு இலை விழுந்துதா அப்படின்னு சிவபூஜைக்கு திரும்புறார். மறுபடியும் அங்க ஒரு அதிசய காட்சி நடந்தது. நீர்ல விழுந்த இலை மீனா மாதிரி அப்படியே போகுது. இது என்ன? நிலத்துல விழுந்த மீதி பாதி இலை பறவையா மாதிரி இப்படி மேல பறக்குது. இவருக்கு இந்த காட்சியே புரியல, என்னடா நடக்குது, ஏதோ ஒரு காஞ்ச இலை விழுந்தது, ஒரு பக்கம் மீன் ஒரு பக்கம் பறவை அப்படின்னு அந்த சிவ சிந்தனையிலிருந்து விலகி இந்த காட்சி மாயைன்னு சொல்றோம் இல்லையா, சொல்ல போனா நம்ம குடும்பமே மாயை, அது நமக்கு தெரியாதா? ஆனா அந்த மாயையில தானே சிக்கி தவிக்கிறோம் நம்ம எல்லாருமே. அந்த மாயையில் சிவ பூஜையை மறந்தார். அப்படியே மாயையில வியப்பா பார்த்துட்டே இருக்கார். குதிரை முகத்தோட கர்க்கி முகி அப்படின்ற ஒரு பூதம் வந்தியா, சிவபூஜையில இருந்து உன்னுடைய கவனம் சிதறிச்சு, நான் ரொம்ப நல்ல பூதம், போற வர்றவங்க சிவபக்தர்களை எல்லாம் பிடிக்கவே மாட்டேன், முடிஞ்ச அளவு கவனத்தை சிதறடிப்பேன், கவனம் சிதறாமல் சிவபூஜையில் இருந்தா அவங்கள வணங்கிட்டு போயிடுவேன். யாரெல்லாம் அந்த சிவபூஜையில இருந்து கொஞ்சம் என்னுடைய விளையாட்டுக்கு மயங்கி வேடிக்கை பார்த்து சிவனை மறக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் பிடிப்பேன். 999 பேரை அந்த குகையில அடைச்சி வச்சிருக்கேன். வா வா, நீ தான் 1000ஆவது, ரொம்ப நாளா பசிக்குது, என்கிட்ட ஒரு நேர்த்தி உண்டு, டிசிப்ளினான பூதம், 1000 பேரை சேர்த்துக்குமா. 1000 பேரை சேர்த்த உடனே அழகா நீராடி சிவபூஜை செஞ்சுட்டு 1000 பேரை சாப்பிடுமா. 999 பேர் கிடைச்சிட்டாங்க சிவபூஜையிலேருந்து இந்த மாதிரி கவனம் சிதறினவங்க. வா நீயும் கிடைச்சிட்ட, உன்னையும் குகையில அடைக்கிறேன், கொஞ்ச நேரம்தான் குளிச்சுட்டு சிவபூஜை பண்ணிட்டு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு இந்த நக்கீரரை அந்த குகையில அடைச்ச அந்த பூதம் மறைஞ்சிடுது.
இதெல்லாம் கதையா பார்த்தா சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா வேற மாதிரி பார்க்கலாமா? ஏன் குதிரை முகத்தோட ஒரு பூதகி வரணும்? குதிரை அப்படின்றது வேகமான சிந்தனையை குறிக்குது. வேகமான சிந்தனை. நான் இங்க இருப்பேன், உடனே அங்க ஏதோ டெல்லியில யோசிப்பேன், இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொன்னு இடத்துக்கு போற மாதிரி நினைப்பேன், அமெரிக்கால இருக்கிற யாரையாவது நினைப்பேன், ஆனா இங்கே இருப்பேன். நம்ம சிந்தனை குதிரையை விட வேகம் இல்லையா? இந்த சிந்தனைகள் தான் பூஜை, அதுவும் குறிப்பா சிவ பூஜையிலிருந்து நம்மை சிதறடிக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காக குதிரை முகத்தோடு ஒரு பூதகி. இதெல்லாம் நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இப்ப குகைக்குள்ள நக்கீரர் வந்த உடனே 999 பேரும் ரொம்ப நல்லவங்க மாதிரி இவரை திட்டுறாங்க. அவங்களே சிவ பூஜை பண்ணாம வந்தவங்க தானே. இவரை பார்த்த உடனே அச்சுச்சோ ஆயிரமா நீ வந்துட்டியா, போச்சு, இன்னைக்கு இந்த பூதத்துக்கு நம்ம எல்லாம் விருந்தாக போறோம். அவர் பொறுமையா கேட்கிறார், நீங்களும் அப்படிதானே? ஆனா நாங்க ஆயிரமா வரலையே, நாங்க 999க்குள்ள தானே இருந்தோம். அதுவரை பூதம் எங்களை நல்லா தானே பார்த்துக்குச்சு, தினம் தினம் எங்களை எழுப்பி நல்ல உணவெல்லாம் கொடுத்தது. ஆனா நீ வந்துட்ட, இன்னியோட வாழ்க்கை எங்களுக்கெல்லாம் போக போகுது, என்னால வாழ்க்கை ஒருத்தருக்கு போகுமா, கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேலை நினைத்தும் முருகப்பெருமானை நினைத்தும் திருமுருகாற்றுப்படை அப்படின்ற ஒரு பாடலை அங்கே பாடத் துவங்குகின்றார். நீங்கெல்லாம் கவலைப்படாதீங்க, இங்க முருகன்ற ஒரு வீரன் இருக்கான், சூரபதுமனை அழித்து தேவர்களை காத்தவன். அவன் இருக்கிற வரை நமக்கெல்லாம் பிரச்சனை வராது, அவன் பெரிய வள்ளல், இதெல்லாம் அவனுக்கு ஒரு விஷயமே இல்லை, அவனை முழுமையா நம்பலான்னு திருமுருகாற்றுப்படையில திருப்பரங்குன்றம் பாடலை அங்கதான் ஆரம்பிக்கின்றார். உலகம் உவப்பன். பாருங்களேன், கம்பராமாயணம் உலகம் யாவையும்னு ஆரம்பிக்குது. சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், இங்க உலகம் உவப்ப. அப்ப யாரெல்லாம் அன்று பாடிய பாடல் பாடினார்களோ பொது நோக்கோட உலகம்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. தமிழர்கள், பாரதம் இல்லப்பா, உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பயன் பெறணும். என்ன ஒரு அழகான சிந்தனையில. அப்படி அவர் பாடின உடனே அந்த குகையை வேல் வந்து பிளந்தது. என்ன எல்லாரும் தப்பிச்சாச்சா அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த பூதத்தையும் வேல் வந்து அழித்தது. இதன் பிறகு அவருடைய உடல் நிலையும் நல்லா ஆச்சு. அங்க இருக்கக்கூடிய முருகனை வணங்கி, இப்படி ஒரு விஷயம் நடந்ததில்லை, இப்ப எனக்கு ஏதாவது நல்லது நடந்தா பிரச்சனை நடந்தா சொல்லுவோம், சில சமயம் நன்மை நடந்தா மத்தவங்களுக்கு தெரிய வேணான்னு சிலர் நினைப்பாங்க. ஆனா பலர் என்ன பண்ணுவோம், நீ இந்த கோயிலுக்கு வாயேன், ரொம்ப பிரச்சனையோட வந்த, இங்க வாரம் வாரம் வந்த உடனே பிரச்சனை எல்லாம் மாறிடுச்சு அப்படி சொல்லணும் இல்லையா? அதுதானே உண்மையான பக்தி. அப்படி முருகனை ஊர் ஊராக சென்று முருகக் கடவுள் அருள் பாலிக்கும் தலங்களாக சென்று murugan புகழை ஆற்றுப்படுத்தினார். முதல்ல திருப்பரங்குன்றம், அங்கிருந்து நேரா திருச்செந்தூர், எப்பேற்பட்ட தலம், திருச்செந்தூர் முருகனை ஆற்றுப்படுத்தினார். வாங்க வாங்க, இங்க ஒரு வள்ளல் வீராதி வீரன் நமக்கு அருள் கொடுக்க இருக்கிறான், பிரச்சனையா உடல் வியாதியா கவலையே வேண்டாம், இங்க வாங்க, அவன் நம்மளை பார்த்துப்பான் அப்படின்ற நம்பிக்கையான ஒரு வார்த்தை. அங்கிருந்து நேரா ஆவினன்குடி, திரு திருத்தணி அல்லது குன்று தோராடல், மலை மேல் இருக்கும் இடமெல்லாம் murugan இருக்கும் இடம் வாருங்கள் என்று சொல்லி மறுபடியும் மதுரக்காரர் தானே, மதுரையில கிளம்பினவர் மதுரைக்கே வந்து பழமுதிர்ச்சோலை முருகனை பாடி திருமுருகாற்றுப்படையை நிறைவு செய்தார். அவர் ஊர் ஊராக சென்று ஆற்றுப்படுத்தியதுதான் arupadai veedu. எவ்வளவு அழகான விஷயம் இல்ல? அப்ப நம்ம கடமை என்ன? நாமும் arupadai veedu. அப்ப 6 படை வீடுல தான் முருகர் இருக்காரா? இல்லப்பா, ரொம்ப அழகா ஒரு வேலையை பண்ணார் நக்கீரர். 5ஆம் படை வீடு திருத்தணி. ஆமா, அது மட்டும் அல்ல, குன்றுதோராடல்னு சொல்லிட்டார். அப்ப மலை மேல் இருக்கும் எல்லா murugan கோயிலையுமே 5ஆம் படை வீட்டுல வச்சிடலாம். விராலிமலை, மருதமலை, குன்றத்தூர் murugan, இப்படி எங்கெல்லாம் murugan கோயில் மலை மேல இருக்கோ அது எல்லாமே 5ஆம் படை வீடு. அப்படி முருகனை வணங்கி நாம் இன்புற்று மற்றவருக்கும் அந்த பன்னிருகை வள்ளலின் புகழை நாமும் ஆற்றுப்படுத்துவதுதான் நம்முடைய இந்த பிறவிக்கான வேலை. இன்னொரு நாள் இன்னொரு அழகான நம்முடைய தெய்வங்களை பற்றிய வரலாறு கதைகளை கொண்டு சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.